ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபேன்சி டாப் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கு மதுரை ஏர்போர்ட் ரோட்டில் இருக்க அவனியாபுரத்தில் தாங்க இருக்குது. இது வந்து மதுரை டிமார்ட்டு தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆல்ரெடி வீடியோ நிறையா போட்டிருப்போம். மதுரை டிமார்ட்டு பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ரேட்டுனீங்கனாக்கு உங்களுக்கு ஒரு ஃபோர் தேர்ட்டின்னு இருந்துச்சு கொஞ்சம் ரேட்டு. ஹண்ட்ரட் ருபீஸ் கம் பண்ணிட்டு த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி ருபீஸ் கிடைக்கும். அதில் நீங்கள் என்ன ரேட்டில் வாங்குறீங்களோ, இப்போ ஐநூறுரூவானாக்கு நூறுரூவா குறைச்சிட்டு நானூறுரூவாய் கிடைக்கும். அந்த மாதிரி ஃபேன்சி டாப்ஸ் இது எல்லாமே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் தான் இருக்கும், எல்லாம் தெரியும் டிமார்ட்டில், மதுரை டிமார்ட்டில். அதனால் வந்து பிராண்டட் இருக்கிறனால வந்து இந்த மாதிரி ரேட்டில் தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஃபேன்சியாக இருக்கும், யாரும் போடாத மாடலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைனில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் குர்த்திஸ், இந்த ஒர்க் பண்ணுறவங்க போட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சைஸ் இருக்குங்க, உங்களுக்கு எந்த சைஸோ அந்த சைஸ் அந்த சைஸ் பார்த்து நீங்களே வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன் குர்த்திஸில் வேறு லெவல்னு சொல்லலாம். ரொம்ப ஃபேன்சியானதெல்லாம் கூட இருக்குது, ரொம்ப லாங்கானது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பார்த்தா சிம்பிளானது, இன்னும் ஃபேன்சியானதெல்லாம் கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்ஸ் இருக்குது. இந்த நார்மலாக நம்ம போட்டு போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டாப்ஸ் போட்டு லெங்கின்னு துப்பட்டாவும் போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டாப்ஸ் தனியாக இருக்குது. எல்லாம் த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் தான். இந்த மாதிரி நீங்கள் சம்மரில் டூ வீலர் விட்டு போகிறப்ப யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு டூ நைன்ட்டி நைனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குர்த்தி இருக்குது. Two ninety nine, five eighty nine, five ninety nine, five fifty nine, six ninety nine, seven ninety nine அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. அந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க்கு வச்சுருக்கும், கொஞ்சம் கோட்டு மாதிரி கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போட்டுருப்பாங்க, மேலே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் குர்த்திஸில். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டில் வந்து சேஞ்சஸ் வர்றது காரணமே. இந்த மாதிரி ஃபேன்சி குர்த்திஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் six hundred ninety nine, seven ninety nine அந்த ரேஞ்சில் தான் வருது இதெல்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டீஸ்களுக்கான ஃப்ராக். குட்டீஸ் நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கான ஃப்ராக்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒன்லி த்ரீ நைன்ட்டி நைன் தாங்க. இதில் எனி டாப் எனி ஃப்ராக் தான், எந்த கவுன் எடுத்தாலும் நீங்கள் முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருந்துச்சு குட்டீஸ்களுக்கு. நல்லா புஃப் புஃப் இருந்துச்சு, நல்லா ஃப்ராக் நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறது. நிறையா கலர்ஸ் இருந்துச்சு. இந்த கலர் காமனாக வராது, அஜந்தா ப்ளூவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் நிறைய இருந்துச்சு. வாட்டர்மெலன் ரெட்டு இந்த மாதிரி கலர் பாருங்கள், கத்திரிப்பு கலரு இதெல்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ஒரு பீஸ் உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மதுரை டிமார்ட்டில் தாங்க இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். குட்டீஸ் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி ஃபேன்சியான ஃப்ராக்கெல்லாம் போடணுன்னா ஃபங்க்ஷன் போகிற மாதிரி போட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஸ் அழகாக இருக்குங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும். எனக்கு இந்த க்ரீன் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா நேரில் பார்க்குறப்ப அந்த ஒயிட் வித் க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. லீவ்ஸ் க்ரீன் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு. ஏன்னா ட்ரான்ஸ்ஃபராக இருந்துச்சு அந்த அம்பர்லா, அந்த அம்பர்லா மாடலில் அந்த ஃப்ராக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கிட்டும் தனி ரேட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி நைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இதில் வந்து காட்டன் ஃப்ராக்ஸு இன்க்ளூட், அதனால தான் வந்து கீழே போட்டிருக்கோம். இது டூ ஃபார்ட்டி நைன் கீழே இருந்துச்சு குட்டீஸ் இது. மிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி நைனு.
இது கொஞ்சம் காட்டன் மிக்ஸ்னால வந்து இந்த ரேட் உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா த்ரீ நைன்ட்டிக்கு, அதுக்கு என்னங்க குறைச்சி ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த க்ரீன் கலர்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஃபைவ் நைன்ட்டி நைன் ரேஞ்சில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் டிமார்ட்டு. இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொல்லி நான் எப்பயும் சொல்ல தான், மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மல்டி கலெக்ஷன்லாம் கிடச்சிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.